வணக்கம் நண்பர்களே, இது சுபஸ்ரீ திருமண தகவல் நிலையம், சுபஸ்ரீ மேட்ரிமோனியல். இந்த சுபஸ்ரீ மேட்ரிமோனியல் திருமணம் நடக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய இரு பாலர்களுக்கும் மிக அற்புத தகவல் பாலமாக இருந்து தங்களது சேவையை செய்து வருகின்றது. இருபத்தி மூன்று வருட ஜோதிட அனுபவம் மற்றும் பெற்றோர்கள் அவர்களுடைய நலன்கள், அவர்கள் பிள்ளைகளை பெற்ற பின்பு அவர் நல்ல இடத்திலே சேர்ப்பதற்காக அவர்கள் படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் ஆகியவற்றை உணர்ந்து அவர்களுக்காக இந்த திருமண தகவல் நிலையத்தை நாங்கள் தொடங்கியுள்ளோம். இந்த தகவல் நிலையமானது அனைத்து இனம், ஜாதி, மதம் மற்றும் எல்லோருக்கும் பொதுவான வகையிலே செயல்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த திருமண தகவல் மையம் தங்களது சர்வீஸை, சேவையை உங்களுக்காக செய்து வருகிறது. மிக அற்புதமான ஜாதகங்கள், மிக நல்ல ஜாதகங்கள், இவற்றை அலசி ஆராய்ச்சி செய்து பின்னர் அது மிகவும் சரியாக இருந்தால் மட்டுமே உங்களுக்காக கொண்டு வந்து உங்கள் பார்வைக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறது. மேலும் இரு பாலரின் குடும்பத்தை பற்றி நன்கு அலசி ஆராய்ந்து அதற்கு பின்னரே இந்த திருமண தகவல் மையமானது உங்கள் பார்வைக்கு மிக நல்ல ஜாதகங்களை கொண்டு வருவதற்கு உகந்த வேலையை செய்து கொண்டு வருகிறது. உதாரணத்திற்கு பார்த்தால் ஜோதிடத்திலே செவ்வாய் தோஷம் அல்லது லக்னத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு போன்ற கிரகங்களிலிருந்து தொல்லை தரக்கூடிய நிலையில் அவற்றை நன்கு அலசி ஆராய்ச்சி பண்ணி, அதுபோல எண் கணித ஜோதிடத்திலும் மிகவும் நன்மை தரக்கூடிய எண்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதற்கு உகந்ததாக இருக்கக்கூடிய பெண் வரனையும் ஆண் வரனையும் பொருத்துவதில் மிகுந்த அக்கறை காட்டி அதன் மூலம் பெற்றோர்களுடைய திருமண சுமையை குறைத்து நல்ல இடத்திலே சம்மந்தம் ஏற்படுத்தி அவர்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து அவர்களது குழ அவர்கள் குழந்தை பெற்று அந்த குழந்தைகளின் திருமண காலம் வரை எங்களது சுபஸ்ரீ மேட்ரிமோனியல் தொடர்ந்து நீடிக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உங்களது பதிவுகளை எங்களது மெயில் ஐடியிலோ அல்லது எங்களது மொபைல் நம்பரிலோ நீங்கள் பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக பதிவு செய்து உங்களுக்கு தேவையான தகவல்களை எங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாக நீங்கள் போன் மூலம் வருவதற்கு சிரமப்படக்கூடியவர்கள் போன் மூலம் உங்களது தகவல்களை எங்களுக்கு அனுப்பலாம். நீங்கள் கூப்பிடும் நேரம் நாங்கள் உடனே ஓடி வந்து மொபைல் போனில் உங்களுக்கான பதில்களை சொல்லுவோம். அதில் நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குது. நல்ல இடத்துக்கு நல்ல இடத்த பொருத்தணும் அப்படிங்கிறதுனால நாம் இதை கமர்ஷியலாக எப்படி போனால் என்ன அப்படிங்கிற மனோபாவத்தில் செய்வதற்கு இல்லை. மேலும் நல்ல விதமான சம்பந்தம் இருந்தால் மட்டுமே நாங்கள் அனுமதிக்கிறோம். எனவே உங்களுக்காக நாங்கள், எங்களுக்காக நீங்கள் என்ற வகையில் உங்கள் திருமண பந்தத்தை நல்ல விதத்தில் ஏற்படுத்தி தருவதில் முயற்சிக்கிறோம். தொடர்ந்து எங்களது சேனல்களில் வரக்கூடிய பலவிதமான அது தொடர்பான பலவித ஜோதிட ஆலோசனைகள், ஜோதிட கேள்வி பதில்கள், ஜாதகத்தில் சில கிரகங்கள் இரண்டாம் இடத்தில், நாலாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், எட்டாம் இடத்தில் இருந்தால் திருமண வாழ்க்கையை எவ்விதம் பாதிக்கும், அந்த பாதிப்புகளிலிருந்து நீங்குவது எப்படி என்பதையும் விளக்கமாக கொடுப்போம். அதையும் நீங்கள் பார்த்து வரலாம். மேலும் எங்களது சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். எங்கள் மூலமாக வரக்கூடிய நல்ல செய்திகளை நீங்கள் அடைந்து பலன் பெற வேண்டுகிறோம். நன்றி.